வணக்கம். இன்றைய விரைவு செய்திகள். மறக்கவும் முடியாத மன்னிக்கவும் முடியாத தமிழின படுகொலையை அடையாளப்படுத்தும் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள்,தமிழர்கள் பரந்து வாழும் இந்த பூமி பந்தின் எல்லா திசைகளிலும் இன்று பேரெழுச்சியுடன் நடைபெற்றது. பிரதான நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற்றன. வடக்கு கிழக்கில் போரின் இறுதிக்கட்டத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூருகின்ற இந்த வாரத்தில் நாட்டின் தலைநகரிலும் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெறுவது தமிழ் மக்களின் வேதனையில் தெற்கு மக்களும் பங்கு கொள்கின்றார்கள் என எண்ணத் தோன்றுகின்றது. இது மிகவும் முக்கிய ஒரு திருப்பு முனையாகும். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். பிரித்தானிய நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். தொழிற்கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரை இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த பெரிய நகரத்தின் முதல்வராக இருப்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று இளவழகன் கூறியுள்ளார். யுத்த காலத்தில் இறந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் விடயத்தில் ஒட்டுமொத்த சமூகமும் உணர்வுபூர்வமாக செயற்பட வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். மூதூரில் கஞ்சி வழங்குவதற்கு செய்திருந்த ஏற்பாடுகளுக்கு அரசு அதிகாரிகள் எதிர்வினை ஆற்றியிருக்கின்றமை தொடர்பாக மிகுந்த வருத்தம் அடைகிறார் என தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். வாழைச்சேனையிலிருந்து கடந்த 12ஆம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் இயந்திர படகு ஒன்று உடைந்து நீரில் மூழ்கியதை அடுத்து கடலில் தத்தளித்த 3 மீனவர்களை உயிருடனும் ஒருவரை சடலமாகவும் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை கடற்படையினர் மீட்டுள்ளனர். ஒருவர் காணாமல் போயுள்ளார் என வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் ஆராய்ந்து வருவதுடன் தேசியத்தின் பாலுள்ள தமிழ் கட்சிகளை ஒன்றிணைக்கும் செயற்பாட்டிலும் ரயிலோ ஈடுபடுவதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வன் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மே 18 இன அழிப்பு நினைவு நாளில் அனைத்து தமிழ் உறவுகளையும் உணர்வுபூர்வமாக ஒன்றிணையுமாறு அழைக்கிறோம் என தமிழ் சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு கூறியிருக்கின்றது. இன்றைய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஒட்டி நேற்று அதை வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின் விவரம் வருமாறு: தமிழ் மக்களின் தேச திரட்சியை உணர்வுபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் உறுதிப்படுத்தும் விதத்தில் வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நமது சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு முன்வைக்கின்றது எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் UI தொழில்நுட்பத்துடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விவசாய செய்கையில் மிளகாய் செய்கையை நேரில் சென்று பார்வையிட்டார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. நவீன தொழில்நுட்பத்துடன் இலங்கையின் விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிலையில் அதனை முன்னெடுக்க தயாராக உள்ள தொழில் முனைவோருக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பார் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். புதுக்குடியிருப்பு தேவிபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களுடன் சட்டவிரோதமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த ஒருவரை புதுக்குடியிருப்பு போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர் என தெரிவித்துள்ளனர். புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஹேரத் தலைமையிலான போலீஸ் குழுவினர் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர்.
செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் இலங்கை விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளது. இதில் ஆர்வமுள்ள தனியார் துறை தொழில் முயற்சியாளர்களுக்கு தேவையான ஆதரவை அரசு வழங்கும். கலாநிதி ஹர்ஷ சுபசிங்கவின் பசுமை இல்லத்தை பார்வையிடுவதற்காக நேற்று சென்றபோது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Murasu Digital இணைந்திருங்கள்.